ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிலிஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். வரிசையாக இடப்பெயர்ச்சி அடையும் கிரகங்கள், உச்சாணியில் அமரும் ராசிகள். இந்த புத்தாண்டில் தனுசு மற்றும் மகரத்திற்கு இடையில் புதன் இடப்பெயர்ச்சி அடைவது, மீன ராசியில் சுக்கிரன் நுழைதல், மகர ராசியில் சூரியன் இடப்பெயர்ச்சி அடைவது உள்ளிட்ட குறிப்பிடத்தக்க கிரக பெயர்ச்சிகள் நடைபெறவுள்ளது. இதனால் இந்த ஆண்டில் 4 ராசிகள் கொடிகட்டி பறக்க இருக்கின்றனர். அந்த ராசிகள் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் 9 கிரகங்கள் குறித்தும் 12 ராசிகள் குறித்தும் 27 நட்சத்திரங்கள் குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள 9 கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்கள் ராசியை மாற்றுகின்றன. இதனால் சில ராசிகள் சுப பலன்களையும் சில ராசிகள் அசுப பலன்களையும் பெறுகின்றன. அந்த வகையில் இந்த புத்தாண்டில் தனுசு மற்றும் மகரத்திற்கு இடையில் புதன் இடப்பெயர்ச்சி அடைவது, மீன ராசியில் சுக்கிரன் நுழைதல், மகர ராசியில் சூரியன் இடப்பெயர்ச்சி அடைவது உள்ளிட்ட குறிப்பிடத்தக்க கிரக பெயர்ச்சிகள் நடைபெறவுள்ளது. இதனால் இந்த ஆண்டில் 4 ராசிகள் கொடிகட்டி பறக்க இருக்கின்றனர். அந்த ராசிகள் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மேஷம். மேஷ ராசியினருக்கு ஜனவரி மாதம் மிகவும் சாதகமான காலகட்டமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதோடு அவர்களை தேடி பல வாய்ப்புகள் வரும். சமூகத்தில் நற்பெயர் அதிகரிக்கும். புதிய உறவுகளை உருவாக்க இது சிறந்த நேரம். இல்லற வாழ்க்கை இணக்கமாக இருக்கும். மேஷ ராசியினரின் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையினர் ஆதரவாக இருப்பார்கள். நீண்ட காலமாக நிறைவேறாத சில ஆசைகள் இந்த மாதம் நிறைவேற வாய்ப்புள்ளது. ரிஷபம். ரிஷப ராசியினருக்கு வேலையில் தலைமை பொறுப்புகள் தேடிவரும். புதிய பொறுப்புகள் ஆரம்பத்தில் சவாலாக இருப்பினும் இறுதியில் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் ரிஷப ராசியினரின் முயற்சிகளை அங்கீகரிப்பார்கள். வீட்டில் நல்லிணக்கம் நிலவும். பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கும் வாய்ப்புள்ளது. வியாபாரிகளுக்கு இந்த மாதம் விரிவாக்கம் மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை அளிக்கும். பெரிய வெற்றிகளை அடைய மற்றவர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அவசியம். சிம்மம். சிம்ம ராசியினருக்கு முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் திறப்பதால் ஜனவரி மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். பணிபுரியும் இடத்தில் அனைவரது பாராட்டையும் பெறுவார்கள். புதிய வணிக திட்டமாக இருப்பினும் அல்லது ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் தொழிலாக இருப்பினும் மிகப்பெரிய வெற்றி தேடிவரும்.
குடும்பச் சூழல் சிறப்பாக இருக்கும். ரிஷப ராசியினரின் நம்பிக்கையும் உந்துதலும் குடும்பத்தில் அனைவருக்கும் உத்வேகம் அளிக்கும். துலாம் ராசியினருக்கு ஜனவரி மாதம் சிறந்த வாய்ப்புகளை அளிக்கும். தொழில் முன்னேற்றங்கள் முதல் உறவு நல்லிணக்கம் வரை வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் பெரிய வெற்றிகளை எதிர்பார்க்கலாம். கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் இந்த மாதத்தில் சிறப்பான லாபத்தை பெறலாம். வாழ்க்கை துணையின் ஆதரவு இந்த மாதம் ஒரு முக்கிய சிறப்பம்சமாக இருக்கும். வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க தெளிவான தகவல் தொடர்பு மற்றும் பரஸ்பர புரிதலில் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.